அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் top 15 current affairs day 2 video பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே டே 1 பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அப்லோட் பண்ணியிருக்கோம் யூடியூப்பில், நீங்கள் இன்னும் செக் பண்ணலன்னா பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் 2 எக்ஸாம் நடக்க போகுது இல்லையா? ஸோ அதையொட்டி தான் லாஸ்ட் 1 இயரில் ரொம்ப இம்பார்ட்டண்டான மோஸ்ட் இம்பார்ட்டண்டான டாப் கரண்ட் அஃபேர்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே 15 current affairs அப்லோட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் 15 current affairs வந்து இதில் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று உள்ள வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நெக்ஸ்ட் டே 2ல் உள்ள டாப் 15 current affairs வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 18வது மக்களவை தேர்தலில் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளன? ஆன்சர் 65.79% வாக்குகள். ஸோ இப்போ தான் ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா 18வது மக்களவை தேர்தலானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த தேர்தல் வந்து 7 கட்டங்களாக நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த 18வது மக்களவை தேர்தலில் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னா 65.79% வாக்குகள் பதிவாயிருக்கு. ஸோ இந்த 18வது மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்கு. ஸோ அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து 3வது முறையாக இந்திய பிரதமராக பொறுப்பேற்றிருக்காருன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். இந்த 18வது மக்களவை தேர்தலில் தபால் வாக்குகளை தவிர்த்து எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னா 65.79% வாக்குகளானது பதிவாயிருக்கு. ஸோ அதாவது 2019 தான் லாஸ்ட்டாக மக்களவை தேர்தல் நடைபெற்றது. அதில் பார்த்தீங்கன்னா 91.20 கோடி பேர் வந்து வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருந்தாங்க. அவங்கள எத்தனை பேர் வாக்களிச்சாங்க அப்படின்னா 61.5 கோடி பேர் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. இப்போ நடைபெற்ற 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற 18வது மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதுல வாக்களிக்க தகுதி பெற்றவங்க எத்தனை பேர் அப்படின்னா 96.88 பேர், 96.88 கோடி பேர் வந்து வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருந்தாங்க. ஆனா எவ்வளவு பேர் வாக்களிச்சாங்க அப்படின்னா 64.2 கோடி பேர் தான் வாக்களிச்சிருக்காங்க. ஸோ இதை மொத்த வாக்கு விகிதம் பார்க்கும்போது 65.79% வாக்குகள் தான் பதிவாயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தலைமை தேர்தல் ஆணையராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்குமார் தான் இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்காரு. இவர் வந்து 25வது தலைமை தேர்தல் ஆணையர். நெக்ஸ்ட் வந்து தேர்தல் ஆணையர்கள், தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார்னு பார்த்தோம். தேர்தல் ஆணையர்கள் யார் அப்படின்னா ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சாந்து ஆகியோர் தான் தேர்தல் ஆணையர்கள். இப்போ 65.79% வாக்குகள் பதிவாயிருக்குன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இதுலேயே வந்து இந்த நம்ம இந்திய மாநிலங்கள்ல எந்த மாநிலத்தில் அதிகப்படியான வாக்குகள் பதிவாயிருக்குன்னா அசாம்ல, அசாம் மாநிலத்தில் 81.56% வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. ரொம்ப குறைவா எந்த மாநிலத்தில் வாக்குகள் பதிவாயிருக்குன்னா பீகார்ல 56.19% வாக்குகள் தான் பீகார்ல பதிவாயிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இந்த 18வது மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னா 69.72% வாக்குகள் பதிவாயிருக்கு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், உலகிலேயே மிகவும் அமைதியான நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 126வது இடம். ஸோ இது வந்து 2023ஆம் ஆண்டுக்கான பட்டியல். ஸோ ஏர் மென்ஷன் பண்ணல. உலகிலே மிகவும் அமைதியான நாடுகள் பட்டியல் 2023இல் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 126வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ கவனிங்க, சர்வதேச சிந்தனை குழுவான பொருளாதார மற்றும் அமைதி நிறுவனம், அதாவது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா IEP அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது Institute for Economics and Peace அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த உலக அமைதி பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு 2023ஆம் ஆண்டுக்கான பட்டியல். அதுல வந்து உலகிலே மிகவும் அமைதியான நாடாக ஐஸ்லாந்து நாடு முதலிடத்துல இருக்கு, ரெண்டாவது இடத்துல டென்மார்க் இருக்கு, மூன்றாவது இடத்துல அயர்லாந்து இருக்கு, நான்காவது இடத்துல நியூசிலாந்து இருக்கு, ஐந்தாவது இடத்துல ஆஸ்திரேலியா இருக்கு. 2023ஆம் ஆண்டுக்கான பட்டியலில் நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்கு அப்படின்னா 126வது இடத்துல இருக்கு. இந்த வருஷம் அதே உலக அமைதிக்கான பட்டியலில் நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்துக்கு முன்னேறி இருக்குன்னா 116வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. 2023ல 126வது இடம், 2024ல இந்த பட்டியலில் 116வது இடத்த வந்து நம்ம இந்தியா பிடிச்சிருக்கு. எது ரிலீஸ் பண்ணிருக்கு? IEP, அதாவது Institute for Economics and Peace அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த பட்டியலை ரிலீஸ் பண்ணிருக்கு. Next bonus current affairs. So செயற்கை நுண்ணறிவு தயார்நிலை குறியீடு 2022ல நம்ம இந்தியா 72வது இடத்தை பிடிச்சிருக்கு. உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு 2024ல இந்தியா வந்து 159வது இடத்தை பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் இந்தியாவின் எந்த நடனம் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கர்பா. ஸோ பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தின் கர்பா நடனம் தான் இப்போ யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து ஏற்கனவே 14 நிகழ்வுகள் சேர்க்கப்பட்டிருக்கு. அதாவது என்னன்னா ராம்லீலா, கும்பமேளா, கொல்கத்தாவின் துர்கா பூஜை உள்ளிட்ட 14 நிகழ்வுகள் வந்து ஏற்கனவே சேர்க்கப்பட்டிருக்கு. இப்போ 15வது நிகழ்வாக கர்பா வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. குஜராத்துடைய பாரம்பரிய நடனமான கர்பா பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய கலாச்சார நிகழ்வுகள் பட்டியலில் இப்போ சேர்க்கப்பட்டிருக்கு. Next bonus current affairs. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்தின் குவாலியர் நகரம் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவுடைய இசையின் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிடப்பட்டிருக்கு. அடுத்து கோழிக்கோடு, கேரளாவின் கோழிக்கோடு வந்து யுனெஸ்கோவின் இலக்கிய நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி யுனெஸ்கோவால் இசை நகரம் அப்படி இலக்கிய நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்ட முதல் நகரம், இந்தியாவின் முதல் நகரம் தான் கோழிக்கோடு. நெக்ஸ்ட் வந்து நம்ம நேத்தே பார்த்திருப்போம், யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்கள் பட்டியலில் சாந்தி நிகேதன் வந்து இந்தியாவிலிருந்து 41வது தலமாகவும், ஹொய்சாளர் கோவில்கள் வந்து இந்தியாவிலிருந்து 42வது தலமாகவும் சேர்க்கப்பட்டிருக்கு. 43வது தலமாக மொய்தாம்கள், அசாம் மாநிலத்தின் அகோம் வம்சத்தை சேர்ந்த மொய்தாம்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம உலகின் 8வது அதிசயமாக, 7 அதிசயங்கள் இருக்குன்னு பார்த்துருப்போம். 8வது அதிசயமாக கம்போடியா நாட்டின் அங்கோர்வாட் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. கம்போடியா நாட்டின் அங்கோர்வாட் சேர்க்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், நாட்டிலேயே முதன்முறையாக நீருக்கடியில் மெட்ரோ ரயில் சேவை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கொல்கத்தா. ஸோ பார்த்தீங்கன்னா நீருக்கடியில ரயில் சேவை அப்படிங்கிறது நம்ம நாட்டிலே முதன்முறையாக கொல்கத்தால ஹூக்ளி ஆற்றில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மெட்ரோ ரயில் நமக்கு தெரியும். ஸோ நீருக்கடியில் அப்படின்னு பார்க்கும்போது நீருக்கடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்கம் மாதிரி அமைச்சு அதுக்குள்ளே வந்து ரயில் போகிற மாதிரி இந்த மெட்ரோவானது அமைச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, நாட்டிலே முதன்முறையாக நீருக்கடியில் மெட்ரோ ரயில் சேவை கொல்கத்தாவில் தொடங்கப்பட்டிருக்கு. இதை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ கொல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா எஸ்பிளனேடு டு ஹவுரா மைதானம் இடையே வந்து 4.8 கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து மெட்ரோ வழித்தடம் வந்து அமைக்கிறாங்க. ஸோ அதில் 520 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா நீருக்கடியில் தான் செல்லுது. 520 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா சுரங்கப்பாதையானது ஹூக்ளி ஆற்றில் நீருக்கடியில் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் நாட்டிலே வந்து முதன்முறையாக நீருக்கடியில் தொடங்கப்பட்ட மெட்ரோ ரயில் சேவை. ஸோ ஹூக்ளி ஆற்றில் எவ்வளோ மீட்டர் ஆழத்தில் அந்த ரயில் சேவையானது, இந்த மெட்ரோ வழித்தடமானது அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கான கேள்வி. ஸோ எத்தனை மீட்டர் ஆழத்தில் அந்த சுரங்க பாதை அமைக்கப்பட்டிருக்கு ஹூக்ளி ஆற்றில்? இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணிருங்க. Next bonus current affairs. நம்ம நாட்டின் முதல் உள்நாட்டு விரைவு ஈநூலை வந்து கல்பாக்கத்துல தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா செனாப் ஆற்றின் மீது உலகிலே மிக உயரமான ரயில் பாலமானது அமைக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இந்தியாவின் முதல் கடலுக்கடியிலான, இப்போ பார்த்தது நீருக்கடியிலான மெட்ரோ வழித்தடம் வந்து கொல்கத்தால தொடங்கப்பட்டிருக்குன்னு பார்த்துருப்போம். இது வந்து இந்தியாவின் முதல் கடலுக்கடியிலான ரயில்வே சுரங்கப்பாதை பார்த்தீங்கன்னா மும்பை டு தானே இடையே வந்து அமைக்க போறாங்க. அடுத்து இந்தோனேஷியால முதல் இந்து பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா பாலியில தொடங்கப்பட்டிருக்கு. இந்தோனேஷியாவின் பாலி நகரத்துல தான் இந்தோனேஷியாவுடைய முதல் இந்து பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து சுதர்ஷன் சேது பாலம், இது வந்து குஜராத் மாநிலத்துல இருக்கு. இதை வந்து பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்துல திறந்து வச்சிருக்காங்க. இதுதான் நாட்டிலே வந்து மிக நீளமான கேபிள் பாலம். ஃபிஃப்த் கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஏஐ ரோபோ ஆசிரியரை எந்த மாநிலம் அறிமுகப்படுத்தியுள்ளது? ஆன்சர் கேரளா. ஸோ கேரளா மாநிலம் தான் இந்தியாவிலே முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவு மூலமாக இயங்கக்கூடிய, அதாவது ஏஐ ரோபோ ஆசிரியை வந்து அறிமுகப்படுத்திருக்கு. அந்த ஆசிரியையோட பேர் என்ன அப்படின்னா Irish. India first AI teacher Irish Kerala state school makes history. So அதாவது பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய, கேரளாவில் தலைநகரமான திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய KTCD மேல்நிலை பள்ளியில தான் இந்த ஐரிஷ் அப்படிங்கிற இந்தியாவின் முதல் ஏஐ டீச்சர் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதோட பேர் தான் ஐரிஷ். இதை உருவாக்கிய நிறுவனம் வந்து மேக்கர் லேப்ஸ் எஜுடெக் அப்படிங்கிற நிறுவனம் தான் உருவாக்கியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஐ பள்ளி, இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு பள்ளியும் கேரளால தான் தொடங்கப்பட்டிருக்கு. இதுவும் நம்ம முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம்.
நெக்ஸ்ட் போனஸ் Current affairs பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பெண் செயற்கை நுண்ணறிவு செய்தி வாசிப்பாளர் நியூஸ் ரீடராக லிசா வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. லிசா எங்கே அறிமுகப்படுத்திருக்காங்கன்னா ஒடிசா மாநிலத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாரா. ஜாரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஆரோக்கியம் தொடர்பாக ஏதேனும் நம்ம தகவல்களை பெற்றுக்கொள்ளணும், இல்லைன்னா மனநிலை தொடர்பாக ஏதேனும் தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக சாரா அப்படிங்கிற ஒரு மென்பொருளை வந்து WHO உலக சுகாதார நிறுவனம் வந்து அறிமுகப்படுத்திருக்கு. ஜாரா அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா smart AI resource assistant for health அப்படிங்கிறத அதோட full form. Smart AI resource assistant for health. அடுத்து டெவின். டெவின் அப்படிங்கிறது உலகின் முதல் ஏஐ மென்பொருள் பொறியாளர் தான் டெவின். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், ஆறாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் லாக் வளையல்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தெலுங்கானா மாநிலம். நேத்தே பார்த்திருப்போம், புவிசார் குறியீடுனா ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு இடத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய அல்லது அந்த இடத்துல மட்டும்தான் விளையும், இல்லைன்னா அந்த இடத்துல மட்டும்தான் தயாரிக்கப்படக்கூடிய தனித்துவமான தரமான பொருளுக்கு வழங்கக்கூடிய அங்கீகாரம் தான் புவிசார் குறியீடு. இப்போ பார்த்தீங்கன்னா தெலுங்கானா மாநிலத்துடைய லாக் வளையல்களுக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு அதிகம் பெற்ற மாநிலம் எதுனா உத்தரப்பிரதேச மாநிலம். ரெண்டாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கு. தெலுங்கானா மாநிலத்தின் லாக் வளையல்களுக்கு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத்தின் லாக் வளையல்களுக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து தெலுங்கானா மாநிலத்துடைய 17வது புவிசார் குறியீடு பெற்ற பொருள். Next bonus current affairs, Odisha மாநிலத்துடைய சிவப்பு எறும்பு சட்னிக்கு பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு சமீபத்தில் வழங்கியிருக்காங்க. நாயகர் கண்டேமுண்டி கத்திரிக்காய்க்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இதெல்லாமே ஒடிசா மாநிலம் தான். ஒடிசா மாநிலத்தின் கோராபூட் காலஜீரா அரிசிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு ரீசெண்டா. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், கோல் மீன் எந்த மாநிலத்தின் மாநில மீனாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் குஜராத் மாநிலம். ஸோ குஜராத் மாநிலத்துடைய மாநில மீனாக இந்த கோல் மீன் வந்து இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ கோல் மீன் வகையை பொறுத்த வரைக்கும் குஜராத் மாநிலம் ஏற்றுமதி செய்யக்கூடிய விலை உயர்ந்த மீன் வகைகள் ஒன்றாக இந்த கோல் மீன் வகை இருக்கு. இப்போ இந்த கோல் மீன் பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்துடைய மாநில மீனாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து போனஸ் Current affairs பத்தி பார்த்தோம் அப்படின்னா வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்க மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மாநில பாடலாக நோபல் பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் எழுதிய பங்களா மாட்டி பங்களா ஜல் அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த மேற்கு வங்க மாநிலத்துடைய மாநில தினமாக பெங்காலி புத்தாண்டான பொய்லா பைசாக் வந்து சமீபத்தில் அறிவிச்சிருக்காங்க, இந்த வெஸ்ட் பெங்காலுடைய மாநில தினமாக. எட்டாவது கேள்வி, உலக வங்கியின் சட்டப்பூர்வ பாலின இடைவெளி குறியீடு 2024 இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 113வது இடம். ஸோ இப்போ வேர்ல்ட் பேங்க் உலக வங்கி பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வ பாலின இடைவெளி குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு 2024ஆம் ஆண்டுக்கான இண்டெக்ஸை. இதில் நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா 113வது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு.
ஸோ உலக வங்கி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து சட்டப்பூர்வ பாலின இடைவெளி குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் வெளியிடப்பட்டது வந்து 10வது எடிஷன், 10வது பதிப்பு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இந்த பாலின இடைவெளி குறியீட்டில் 74.4% மதிப்பெண்களை பெற்று 113வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ சட்டப்பூர்வ பாலின இடைவெளி குறியீடு அப்படின்னா சட்ட ரீதியில பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஆண்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்னு இருக்கும் இல்லையா, அதில் உள்ள இடைவெளிக்கு தொடர்பாக தான் இந்த குறியீடு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வழங்கப்படக்கூடிய சட்டப்பூர்வ உரிமைகளை வந்து 60% பெண்கள் வந்து இந்தியாவில் வச்சிருக்காங்க. 60% பெண்களுக்கு வந்து அந்த சட்டப்பூர்வ உரிமைகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆண்களுக்கு ஈக்குவலாக 60% மட்டும்தான் சட்டப்பூர்வ உரிமைகள் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து உலக சராசரியான 64.2% விட குறைவு அப்படின்னு சொல்லிட்டும் இந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க இந்த இண்டெக்ஸ்ல. நெக்ஸ்ட் உலக வங்கி வேர்ல்ட் பேங்க் பத்தி பார்த்தோம்னா இதுடைய தலைவராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த அஜய் பங்கா இருக்காரு. இவர் தான் இந்திய வம்சாவளி ஒரு உலக வங்கியோட தலைவராக இந்திய வம்சாவளி வந்து தலைமை பொறுப்பை ஏற்றிருப்பது இதுதான் முதன்முறை. நெக்ஸ்ட் தலைமையகம், இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசில இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1944ஆம் ஆண்டு தான் உலக வங்கி தொடங்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, சிம்பெக்ஸ் என்பது கீழ்கண்ட எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி? Answer India, Singapore. So அந்த நேமே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா Singapore India maritime bilateral exercise அப்படிங்கிறதா இதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ அதாவது இந்தியாவுக்கும் சிங்கப்பூர் நாட்டுக்கும் இடையிலான இருதரப்பு கடல்சார் பயிற்சி அப்படிங்கிறதா சிம்பெக்ஸ் அப்படிங்கிறதோட விரிவாக்கம். So Singapore India maritime bilateral exercise, இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையிலான இருதரப்பு கூட்டு கடல்சார் பயிற்சி தான் இந்த சிம்பெக்ஸ். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 31வது பதிப்பு விசாகப்பட்டினத்தில் வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த கூட்டு ராணுவ பயிற்சி, கூட்டு கடற்படை பயிற்சி, கூட்டு விமானப்படை பயிற்சி, இந்த மாதிரிலாம் பல்வேறு நேம்ல நடத்துறாங்க இல்லையா பயிற்சிகள். இதெல்லாம் வந்து அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்துறது, ரெண்டு நாடுகளுடைய டெக்னிக்ஸை வந்து அந்தந்த வீரர்கள் கற்றுக்கொள்றது. அதே மாதிரி ஒரு ஏதேனும் ஒரு அவசர காலங்களில் ரெண்டு நாட்டு வீரர்கள் ஒரே டைம்ல வந்து அவங்க ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் இடையே ஒரு சில ஒத்துழைப்பு ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கான ஒரு பயிற்சி இருந்திருக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த பயிற்சிகள் வந்து நடத்தப்படுது. ஸோ தென்சீன கடல் பகுதியில் 3 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த போர் பயிற்சி நடைபெற்றிருக்கு. இதில் INS Delhi, INS Kiltan, INS Shakti ஆகிய இந்திய போர்க்கப்பல்கள் வந்து பங்கேற்றிருக்கு. நெக்ஸ்ட் போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். டஸ்லிக் 2024. ஸோ டஸ்லிக் அப்படிங்கிற பேர்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் இடையே வந்து கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. டைகர் ட்ரையம் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா முப்படை பேரிடர் மீட்பு படை பயிற்சியானது நடத்தப்படுது. பூர்வி லெஹர் அப்படிங்கிறது இந்திய கடற்படையால் நடத்தப்படக்கூடிய மெகா பயிற்சி. ககன் சக்தி அப்படிங்கிற பேர்ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போர் பயிற்சியானது இந்திய விமானப்படையால் சமீபத்தில் நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து தர்காஷ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சி தான் தர்காஷ் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் 10வது கேள்வி, கைவினை கலைஞர்களின் திறனை மேம்படுத்துவதற்காக கீழ்கண்ட எந்த திட்டத்தின் கீழ் பயிற்சி வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் விஸ்வகர்மா திட்டம். ஸோ விஸ்வகர்மா திட்டம் வந்து லாஸ்ட் இயர் தான் செப்டம்பர் மந்த் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க விஸ்வகர்மா ஸ்கீம். ஸோ அதாவது 18 வகையான கைவினை தொழில் முனைவோர்கள், கைவினை தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கு அந்த தொழில் குறித்த பயிற்சி அளிக்கிறது, அதுக்கான நிதியுதவி அளிக்கிறது, அதுக்கான கடனுதவி அளிப்பதற்காக தான் இந்த விஸ்வகர்மா அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டது. இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா லாஸ்ட் இயர் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த விஸ்வகர்மா PM Vishwakarma திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இதோட ஃபுல் நேம் என்ன அப்படின்னா பிரதம மந்திரி விஸ்வகர்மா கௌஷல் சம்மான் திட்டம். அதான் இதோட ஃபுல் நேம். யாருக்கானது நம்ம பார்த்துட்டோம், கைவினை கலைஞர்களுக்கானது. அதாவது பாரம்பரியமா பார்த்தீங்கன்னா தச்சர் வேலை செய்வாங்க, அதே மாதிரி நகை செய்யற வேலை செய்வாங்க, பொற்கொள்ளர், அதாவது அடுத்து பார்த்தீங்கன்னா பானை செய்யறவங்க, கூடை முடையிறவங்க, பாய் பின்னுவோர், முடி திருத்துறவங்க, பொம்மை தயாரிக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 18 வகையான பாரம்பரிய திறன் சார்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு அந்த தொழில் குறித்த பயிற்சி, நிதி உதவி, கடனுதவி அளிப்பதற்காக தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 13,000 கோடி செலவுல வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தினால என்ன நன்மைகள் அப்படின்னா கடனுதவி அளிக்கப்படுதுன்னு சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி 18 வகையான பாரம்பரிய தொழில் செய்யறவங்க பார்த்தீங்கன்னா கடனுதவி தேவைன்னா அவங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் கடன் வழங்கப்படுது. பிணை இல்லாமல் கடனாக 3 லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு வழங்கப்படுது கைவினை தொழிலாளர்களுக்கு. அதே மாதிரி கருவிகள், இப்போ ஏதேனும் அவங்க இப்போ பொற்கொள்ளர்னா அவங்களுக்கு ஒரு கருவிகள் தேவைப்படும், தச்சர் அப்படின்னா அவங்களுக்கு ஏதேனும் கருவிகள் தேவைப்படும் இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு கருவிகள் வாங்குறதுக்காக கருவிகள் தொகுப்புக்கு பார்த்தீங்கன்னா 15,000 வரை வழங்கப்படுது. அவங்களுடைய திறன் மேம்பாட்டுக்காக இப்போ புதுசா தச்சரா இருக்காங்க அப்படின்னா, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு வேறு ஏதேனும் தொடர்பாக கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அவங்களுடைய திறனை மேம்படுத்துறதுக்காக பயிற்சி அளிக்கப்படுது. அந்த பயிற்சி அளிக்கக்கூடிய நாள்ல பாத்தீங்கன்னா உதவித்தொகையாக அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாயும் வழங்கப்படுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு தச்சர் வந்து பானை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களோட அதாவது முடிக்கப்பட்ட தயாரிப்புகள், இப்போ தச்சர்னா பானை செஞ்சு, சாரி தச்சர் கிடையாது, தச்சர் ஒரு நாற்காலி செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த நாற்காலியை விற்பனை செய்யறதுக்கான அனைத்து வசதிகளும் செய்யப்படும். அவங்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கப்படும், சின்னம், அவங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் நேம், பிராண்ட் லோகோ, அந்த மாதிரி அதுக்கான விளம்பரம், சந்தைப்படுத்துதல்ல அனைத்து வசதிகளும் அவங்களுக்கு வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இந்த திட்டத்தின் கீழ். நெக்ஸ்ட் வந்து 11வது கேள்வி, இந்தியாவிற்கு வெளியே முதன்முறையாக எந்த நாட்டில் IIT வளாகம் அமைக்கப்பட்டுள்ளது? Answer option D, Tanzania. Tanzania நாட்டின் சான்சிபார் அப்படிங்கிற நகரத்துல தான் இந்தியாவுக்கு வெளியில IIT ஆனது அமைக்கப்பட்டிருக்கு. IIT வளாகம், சென்னை IITனா அந்த இந்தியாவுக்கு வெளியிலான முதல் IIT வளாகத்தை வந்து தான்சானியா நாட்டின் சான்சிபார்ல அமைச்சிருக்கு. ஸோ தேசிய கல்விக் கொள்கை 2020 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்தியாவுக்கு வெளியில வெளிநாடுகளை நம்ம இந்திய கல்வி வளாகங்களை அமைப்பது தொடர்பாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதை செயல்படுத்தும் வகையில தான் இப்போ சென்னை IIT பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வெளியில முதன்முறையாக தான்சானியா நாட்டின் ஜாஞ்சிபார்ல பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடியுடைய வளாகம், ஐஐடி வளாகமானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து வெளிநாட்டில் அமைக்கக்கூடிய இந்தியாவுடைய முதல் ஐஐடி வளாகம். நெக்ஸ்ட் வந்து போனஸ் Current affairs. இந்தியாவில் கல்வி வளாகத்தை அமைக்கக்கூடிய முதல் வெளிநாட்டு பல்கலைக்கழகம் எது அப்படின்னா டீகின் பல்கலைக்கழகம் தான். இந்தியாவில் ஒரு வெளிநாட்டு பல்கலைக்கழகம் வந்து வளாகத்தை அமைக்க போறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டீகின் பல்கலைக்கழகம் வந்து குஜராத்ல கிஃப்ட் நகரத்துல தான் அந்த கிளை வளாகத்தை வந்து அமைக்க போகுது. நெக்ஸ்ட் 12வது கேள்வி, சமீபத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிற்கு எந்த நாட்டின் உயரிய விருதானது வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சுரிநாம் நாடு. ஸோ சமீபத்தில் அப்படின்னு கேட்டால் வந்து ரீசண்டாக வந்து ஃபிஜி நாடு வழங்கினதா நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதெல்லாம் வேணாம். இப்போ இது வந்து 2024 ஸ்டார்டிங்ல கொடுத்த விருது, சரிங்களா? ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சுரிநாம் நாட்டுடைய விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. என்ன விருது அப்படின்னா Grand Order of the Chain of the Yellow Star விருதானது வழங்கப்பட்டிருக்கு. Grand Order of the Chain of the Yellow Star விருது சுரிநாம் நாட்டுடைய உயரிய விருதான் இது. இதை வந்து சுரிநாம் நாட்டுடைய அதிபரான சந்திரிகாபர்சாத் சந்தோகி வந்து திரௌபதி முர்மு அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்து போனஸ் Current affairs. சமீபத்தில் நரேந்திர மோடி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பப்புவா நியூ கினியா நாட்டுடைய உயரிய விருதான Grand Companion of the Order of Lohuku விருது வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பிரதமர் மோடிக்கு வந்து ஃபிஜி நாட்டுடைய மிக உயரிய விருதான the Companion of the Order of Fiji விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஆஃப் ட்ரூ கேல்பு விருது, பூடான் நாட்டுடைய உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ட்ரூ கேல்பு விருதும் பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரஷ்யாவுடைய உயர் விருதான Order of Saint Andrew Apostle விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பிரான்ஸ் நாட்டுடைய உயரிய விருதான லீஜன் ஆஃப் ஹானர் விருது பார்த்தீங்கன்னா இஸ்ரோ விஞ்ஞானி லலிதாம்பிகா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் 13வது கேள்வி, குடும்ப விளக்கு என்ற புதிய திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கர்நாடக மாநிலம். கர்நாடக மாநிலத்துடைய முதலமைச்சராக இருப்பவர் யாருன்னா சித்தராமையா. ஸோ கர்நாடக மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு புதிய திட்டங்கள் வந்து அறிவிச்சிருப்பாங்க ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா. ஸோ அதில் ஒரு திட்டம் தான் குடும்ப விளக்கு திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா 200 யூனிட் மின்சாரமானது இலவசமாக வழங்கப்படுது. ஸோ இதை வந்து முதலமைச்சர், அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து போனஸ் Current affairs. கர்நாடக மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு வந்து மாதந்தோறும் 2000 ரூபாய் வழங்கும் வகையில் கிரகலட்சுமி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து அந்த மாநிலத்தில் இலவச உணவு தானியம், ஏழைகளுக்கு இலவச உணவு தானியம் வழங்குவதற்காக அன்னபாக்யா திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. மேலும் அந்த மாநிலத்தில் மகளிருக்கு இலவச பேருந்து பயண திட்டமாக சக்தி அப்படிங்கிற பேர்ல திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா விடியல் பயணம் அப்படிங்கிற பேர்ல வந்து பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச பேருந்து வசதியானது இருக்கு. அடுத்து வேலையில்லா இளைஞர்களுக்கு உதவித்தொகை அளிப்பதற்காக கர்நாடகாவில் யுவநிதி அப்படிங்கிற பேர்ல திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் 14வது கேள்வி, G20 கூட்டமைப்பில் புதிய நிரந்தர உறுப்பினராக டேஷ் இணைக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்பிரிக்க யூனியன். ஸோ 55 நாடுகளை கொண்ட ஆப்பிரிக்க யூனியன் தான் இப்போ G20 கூட்டமைப்புல புதிய உறுப்பினராக 21வது உறுப்பினராக சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் 2023ஆம் ஆண்டு வந்து 18வது G20 கூட்டமைப்புடைய சமிட் உச்சி மாநாடு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தலைமையில தில்லியில வந்து பாரத் மண்டபத்துல நடைபெற்றது. ஸோ அந்த 18வது G20 உச்சி மாநாடு அப்படிங்கிறது வசுதைவ குடும்பகம் அதான் அப்படிங்கிற சமஸ்கிருத ஸ்லோகத்தை கருப்பொருளாக கொண்டுதான் நடைபெற்றது. தமிழ்ல பார்த்தீங்கன்னா ஒரே பூமி ஒரே குடும்பம் ஒரே எதிர்காலம் அப்படிங்கிற கருப்பொருள்ல தான் இந்த மாநாடு நடைபெற்றது. ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க யூனியன் வந்து G20 நாடுகளுடைய புதிய உறுப்பினராக, நிரந்தர உறுப்பினராக சேர்க்கப்பட்டிருக்கு. அதன்படி G20 நாடுகளுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து 21 ஆக அதிகரிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்க யூனியன் பொறுத்த வரைக்கும் இது வந்து 55 நாடுகளை கொண்டதுதான் ஆப்பிரிக்க யூனியன். நெக்ஸ்ட் இதுக்கு முன்னாடி 2023 இந்தியாவில மாநாடு நடைபெற்றது. அதுக்கு முன்னாடி 2022 இந்த G20 மாநாடு வந்து இந்தோனேஷியாவின் பாலியில நடைபெற்றது. இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டுக்கான G20 மாநாடு பிரேசில்ல நடைபெற்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா தலைமையில தானே இந்த வருஷம் நடைபெற்றது. அதாவது 2023 மாநாடு G20 மாநாடு நடைபெற்றது. 2023 பொறுத்த வரைக்கும் இந்தியா எப்படிலேருந்து எப்போ வரைக்கும் அதோடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருந்தது G20 தலைமை பொறுப்பு அப்படின்னா 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 1லேருந்து 2023ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் இந்தியா வந்து தலைமை பொறுப்பை ஏற்றிருந்தது, G20யோட தலைமை பொறுப்பை. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு, 15வது கேள்வி. நீலகிரி வரையாடு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அக்டோபர் 12. அக்டோபர் 12ஆம் தேதி தான் நீலகிரி வரையாடுகளை பாதுகாக்கிறதுக்காக, அதோடைய வாழ்விடங்களை மேம்படுத்துறதுக்காக இந்த நீலகிரி வரையாடு திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. இந்தியாவிலே முதன்முறையாக இந்த திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. நீலகிரி வரையாடு தான் நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில விலங்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதன்படி நீலகிரி வரையாடுகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு, அதோடைய வாழ்விடங்களை மேம்படுத்துறதுக்காக இந்த நீலகிரி வரையாடு திட்டம் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 25.14 கோடி மதிப்புள்ள 2027ஆம் ஆண்டு வரைக்கும் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டாக்டர் ERC Devidar, இவரை பத்தி ஏன் பார்க்குறோம் அப்படின்னா இவர் தான் 1975ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நீலகிரி வரையாடு குறித்த ஆய்வுகளை வந்து மேற்கொண்டிருக்காரு. ஸோ அந்த வருஷத்துலேயே இவர் தான் நீலகிரி வரையாடு குறித்த ஒரு ஆய்வு மேற்கொண்ட ஒரு முன்னோடியா இருக்காரு. ஸோ இவரை பார்த்தீங்கன்னா இவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் 7ஆம் தேதி, அவருடைய பிறந்த தினமான அக்டோபர் 7ஆம் தேதி நீலகிரி வரையாடு தினம் கொண்டாடப்படும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ நீலகிரி வரையாடு இனம் பத்தி பார்த்தோம்னா இது பாத்தீங்கன்னா IUCN, அதாவது இயற்கை பாதுகாப்புக்கான பன்னாட்டு ஒன்றியத்தால அழிந்து வரக்கூடிய உயிரினம் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இப்போ எத்தனை நீலகிரி ஆடுகள் இருக்கு அப்படின்னா 3122 நீலகிரி வரையாடுகள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் காணப்படுது. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல 3122 வரையாடுகள் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ டோட்டலாக வந்து டாப் 15 current affairs வந்து இதோட நிறைவடையுது. ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து மந்த்லி current affairs ஒவ்வொரு மந்த்துக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிட்டு பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் செப்டம்பர் 1லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் 31 வரைக்கும் 1 இயர்க்கான current affairs subscription வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் செப்டம்பர் 7ஆம் தேதி. ஸோ அதில் ஜாயின் பண்ணால் அதுக்கான ஃபீஸ் வந்து 600. ஸோ இந்த 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனை பொறுத்த வரைக்கும் இதில் உங்களுக்கு daily current affairs PDF provide பண்ணுவோம், வீக்லி டெஸ்ட் இருக்கும், மந்த்லி current affairs PDF கொடுப்போம், மந்த்லி டெஸ்ட் இருக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட் இதில் இருக்குது. ஸோ இதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க 600 ருபி பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் daily PDF, monthly PDF, weekly test, monthly test வந்து ஷேர் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா SI test batch வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. பிகினர்ஸ்க்கான தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து செப்டம்பர் 8ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஜிகே பேட்ச் வந்து செப்டம்பர் 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஒன்ஸ் செக் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.